சத்தியமா இது என்ன அரசியல் அப்படிங்கிறது எனக்கு புரியல. நம்ம நாட்டு அரசியல் உங்களுக்கு புரிஞ்சிருந்தா நான் பேசுறத ஃபுல்லா கேட்டுட்டு கீழே கொமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அண்மையில முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை பார்ப்பதற்காக தங்காலையில் இருக்கின்ற மஹிந்த ராஜபக்சவுடைய சொந்த வீட்டுக்கு போயிருக்கிறார், கால்டன் இல்லத்துக்கு. அங்க போய் விசாரிச்சுட்டு நம் சுகநலங்கள் எல்லாம் பேசி கதைச்சு விசாரிச்சுட்டு இருக்கும்போது பகல் நேரம் ஆகுது, லஞ்ச் டைம் ஆகுறது சாப்பிட்றதுக்கு. அப்ப mahinda rajapaksha சொல்லியிருக்கிறார் ரணில் விக்ரமசிங்க கிட்ட, இப்ப லஞ்ச் டைம் ஆகிட்டு சாப்பிட்டுட்டு போவோம் அப்படின்னு சொல்லி. ரணில் விக்ரமசிங்கவும் மஹிந்த ராஜபக்சவும் உட்கார்ந்து சாப்பிட்டு இருக்கும்போது ரெண்டு பேருக்கும் இடையில பேச்சு நடந்திருக்கிறது. அப்ப ரணில் விக்ரம சொல்லியிருக்கின்றாரு, நாங்க நவம்பர் மாதத்திலிருந்து இந்த அரசாங்கத்துக்கு எதிராக தொடர் போராட்டங்களை நாங்க நடத்த இருக்கிறோம், அதுக்கு உங்களோட ஒத்துழைப்பு வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு mahinda rajapaksha சொல்லியிருக்கிறார், நாமளுக்கிட்டையும் சாகர காரியவசத்துக்கிட்டையும் நீங்க பேசுங்க, இது சம்பந்தமான ஒத்துழைப்புகளை அவங்க உங்களுக்கு வழங்குவாங்க அப்படின்னு சொல்லி. இப்படியோ ரணில் விக்ரமசிங்கவும் மஹிந்த ராஜபக்சவும் பலதும் பத்தும் பேசி முடிச்சதுக்கு அப்புறமாக ரணில் விக்ரமசிங்க கொழும்புக்கு வரணும், அவருடைய வீட்டுக்கு. கொழும்புக்கு வார நேரத்துல முன்னாள் ஜனாதிபதி mahinda rajapaksha முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு சில தயிர் சட்டிகளையும் தேன் தேன்களையும் தேன் போத்தல்களையும் கொடுத்திருக்கிறார். இது கிராமத்துல தயாரிக்கப்பட்ட தயிர், கிராமத்து தேன், நல்ல தேன் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கிறார். அதையும் ரணில் விக்ரமசிங்க கொழும்புக்கு கொண்டு வந்திருக்கிறார். ரணில் விக்ரமசிங்க மஹிந்த ராஜபக்சவனுடைய சுகத்தை விசாரிக்க போனதும் பிரச்சனை இல்லை, அவர்கள் பகல் நேரத்துல ஒன்றாக இருந்து சாப்பிட்டதும் பிரச்சனை இல்லை, பலதும் பத்தும் பேசினது பிரச்சனை இல்லை, போராட்டத்துக்கு நீங்க ஒத்துழைப்பு வழங்குங்க அப்படின்னு சொன்னதும் பிரச்சனை இல்லை. ஆனா அரசியல்வாதிகள் தேர்தல் காலங்களை ஒவ்வொரு அரசியல்வாதிகளையும் கண்ணா பின்னமாக ஏசுவார்கள், பேசுவார்கள், பிச்சு உதறுவார்கள், மிக மோசமான வார்த்தைகளை கொண்டு கூட பேசுவார்கள். இவர்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த நாட்டுக்கு கேடு, இவர்கள் திருடர்கள், இவர்கள் ஊழல்வாதிகள், இவர்கள் கொலையாளிகள், இந்த நாட்டினுடைய மக்களுடைய வரிப்பணத்துல வாழ்ந்து கொண்டு மக்களை துன்பப்படுத்துகிறார்கள், நாட்டை வறுமைக்கு கொண்டு போகிறார்கள், நாட்டை விற்று விடுவார்கள், இப்படியெல்லாம் மக்கள் மத்தியில போய் இவங்க பேசி பேசி வாக்கெடுத்து பாராளுமன்றத்துக்கு வராங்க. பாராளுமன்றத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்க ஒன்றாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு கிடைக்கிற அமைச்சுக்களை பிரிச்சு எடுக்கிறாங்க, என்னென்ன செய்யலாம், எப்படியெல்லாம் கொள்ளையடிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் திட்டங்களை திட்டு எல்லாமே செய்யறாங்க. மக்கள் பாவம், இந்த அரசியல்வாதிகளுடைய கதைகளை நம்பி மக்கள் வாக்களித்ததுக்கு பிறகு மக்களை கைவிட்டு விடுவார்கள் அரசியல்வாதிகள். இந்த நாட்டில் இருக்கின்ற மிகப்பெரிய சாபக்கேடு என்னன்னு சொன்னா, எப்ப பார்த்தாலும் அரசாங்கம் கொண்டு வருகின்ற நல்ல திட்டங்கள், அபிவிருத்திகள், இந்த நாட்டை முன்னேற்றுவதற்கான நல்ல திட்டங்களையும் அதே போல நல்ல தொழில் வாய்ப்புகளையும் இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கான பல வேலை திட்டங்களையும் கொண்டு வந்தாலும் எப்ப பார்த்தாலும் எந்த நேரத்திலும் எதிர்கட்சியில இருக்கிறவங்க அரசாங்கத்தை விமர்சித்துக் கொண்டே இருப்பாங்க.
மக்கள் இந்த அரசாங்கத்தை சிறப்பான அரசாங்கம், நல்ல அரசாங்கம் என்று பாராட்டினாலும் அல்லது நல்ல திட்டம் என்று பரவலாக பேசப்பட்டாலும் ஒரு எதிர்கட்சியைச் சேர்ந்த அரசியல்வாதிகளிடம் போய் ஊடகவியலாளர் மைக்கை நீட்டி இந்த திட்டங்களை பத்தி, இந்த அரசாங்கத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டா, இப்ப டிரெக்டா நேரடியாக எதிர்க்க முடியாது, எதிர்த்தால் மக்கள் நம்மளை விமர்சித்து விடுவார்கள் என்பதற்காக அரசாங்கத்துடைய அந்த திட்டங்களை பாராட்டுவார்கள் பாராட்டுவார்கள் பாராட்டி விட்டு கடைசியில பேசி முடிக்கிற அந்த நேரத்துல ஒரு பொறியை வைப்பார்கள். அரசாங்கத்தை விமர்சிப்பதை போல இந்த திட்டங்களை செய்ய மாட்டார்கள் என்றும், இந்த திட்டங்கள் எப்படி நடைமுறைப்படுத்த போகிறார்கள், இந்த திட்டங்களால மக்களுக்கு நலன் இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு பொறியை வைத்து விட்டு போவார்கள், மக்களை குழப்பி விட்டு போவார்கள். இதுல இருந்து ஒன்று விளங்குது அப்படின்னு சொன்னா, எதிர்கட்சிகள் எப்போதும் என்ன திட்டம் என்றாலும் அரசாங்கத்தை விமர்சிப்பார்கள். ஆனா இந்த நாடும் இந்த நாட்டில் இருக்கின்ற மக்களும் பாவம். எப்போதும் எல்லாருமே பாராளுமன்றத்துக்கு போக முடியாது, ஆட்சியில் இருக்க முடியாது, பிரதிநிதிகளைத்தான் அனுப்ப முடியும். ஆனால் இந்த நாட்டுடைய சாபக்கேடு எதிர்கட்சி என்றா எல்லாத்துக்கும் எதிர்த்து கொண்டுதான் இருப்பது. எந்த திட்டங்களுக்கும் அவர்கள் ஆதரவு வழங்குவதும் இல்லை. ஆதரவு வழங்குவது போல் பொதுவாக சொன்னாலும் அவங்க உள்ளார்ந்த ரீதியாக அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பார்கள் அல்லது வெளிநடப்பு செய்துட்டு போயிட்டே இருப்பாங்க. எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் நாட்டுக்கு நலன் தரக்கூடிய விடயங்களை செய்தா அல்லது மக்களுக்கு நாட்டுடைய முன்னேற்றத்துக்கு நல்ல விஷயங்கள் நடக்குதா, இந்த அரசாங்கம் இருந்தா நல்லது, இந்த அரசாங்கம் கொஞ்ச காலத்துக்கு இருந்தா இந்த நாட்டை முன்னேற்றலாம், இந்த நாடு ஒரு அபிவிருத்தி அடைந்த நாடாக மாறும், மக்கள் எல்லாம் சந்தோஷமாக வாழ்வாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சா அந்த அரசாங்கத்துக்கு ஆதரவு வழங்குவதில் என்ன தப்பு இருக்கிறது? மக்களிடம் போய் சொல்லலாம் தானே, இந்த அரசாங்கத்துடைய கொள்கை சிறப்பாக இருக்கிறது, எனவே இதற்கு நாங்கள் ஆதரவு வழங்குவோம் அப்படின்னு தான் சொல்லலாம். ஆனா தேர்தல் மைய அரசியலைத்தான் இவர்கள் செய்வார்கள். அடுத்த தேர்தல் நாங்கள் எப்படி வெற்றி வெற்றி பெறலாம், இப்ப இந்த அரசாங்கம் எப்படியான நல்ல விஷயங்கள் நல்ல வேலைகளை செய்தாலும் அதுக்கு நாங்க ஆதரவு வழங்கினா நமக்கான வாக்கு நம்மளுடைய கட்சி தோற்றுவிடும், இதனால அரசாங்கத்தை எப்படி விமர்சிச்சுட்டு இருப்போம். இந்த விமர்சிக்கின்ற அந்த அரசியல்வாதிகள் எல்லாம் கடந்த காலங்களை நாங்க பார்த்தோம்னா அமைச்சர்களாக இருந்திருப்பாங்க, அரசாங்கத்துடைய பங்காளிகளாக இருந்திருப்பாங்க. யாராக இருந்தாலும் சரிதான், இருக்கின்ற அந்த நேரத்துல எப்படியெல்லாம் மக்கள் வீதிக்கு இறங்கி போராடினாலும், மக்கள் விமர்சித்தாலும், என்ன செய்தாலும், மக்கள் துன்பப்பட்டாலும் அவங்க அதை சமாளிக்கிற மாதிரி பேசிட்டு போயிடுவாங்க. இப்ப நாங்க அரசாங்கத்தில் இருக்கிறோம், எப்படி நாங்க விமர்சிக்கிற, இதே பேச்சு வார்த்தை மூலமாக பேசிக்கொண்டு தீர்த்து விட்டு விடலாம்னு சொல்லி அப்படியே போயிடுவாங்க. ஆனா பிரச்சனைகள் தீர்ந்த பாடு இருக்காது, மக்களும் கஷ்டம் துன்பம் வறுமை என்றே போயிட்டு இருப்பாங்க. இப்படி பழக்கப்பட்ட இந்த அரசியல் கலாச்சாரத்தில தான் நம்ம அரசியல்வாதிகளும் இருக்கிறாங்க. இந்த அரசியல்வாதிகள் இந்த கலாச்சாரத்தை கொண்டு வந்ததால அதிகாரிகள் மட்டத்திலையும் இப்படியான விஷயங்கள் இருக்கிறது.
எனவே இந்த அரசியல் கலாச்சாரம் எப்ப மாறப்போகிறது? இப்படிப்பட்ட அரசியல் கலாச்சாரம் இலங்கையிலிருந்து துடைத்தெறியப்படுகின்ற பொழுதுதான் இலங்கை ஒரு நல்ல அபிவிருத்தி அடைந்த நாடாக மாறும், மக்களும் நல்ல முறையில வாழக்கூடிய ஒரு நாடாக மாறும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. ஆனா இந்த அரசியல்வாதிகளுடைய இந்த தந்திரங்கள் எப்படிங்கிறது எனக்கு உண்மையிலே புரியல. உங்களுக்கு புரிஞ்சிருந்தா இப்ப நீங்க கீழே கொமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.